ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க இன்றைக்கி என்னன்னு பார்க்கலாமா? ஆப்பம் வடகறி தான். வாங்க சாப்பிடலாம். அதை எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? சுட சுட ஆப்பமும் வடகறியும் வேறு லெவலாக இருக்கும். ஒரு முறை செஞ்சு பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ கடுகு அரை ஸ்பூன், பிரியாணி இலை சும்மா சின்ன சின்னதாக 2, பட்டை 2, கிராம்பு 4, சோம்பு 1 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அதை போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பொரியட்டும். ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே சுவை சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இஞ்சியும் பூண்டும் தட்டி வச்சுருந்தேன். 4-5-6 பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி அப்படியே ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சுருந்தேன், அதை போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் 2 எடுத்து கீனி வச்சுருந்தேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. உங்களுக்கு காரம் போடுற இடத்துல கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. 3 பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருந்தேன். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயமாக இருந்ததுனால நான் 3 கட் பண்ணியிருந்தேன். பெரிய பெரிய வெங்காயமாக இருந்துச்சுன்னா 2 மட்டும் கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் செய்கிற குவான்டிட்டியை பொறுத்து இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. ஒரு முறை இப்படி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். உண்மையாலுமே சொல்கிறேன், செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்கள். இட்லி, தோசை, ஆப்பம் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் சின்ன சின்ன தக்காளியாக 2 எடுத்து கட் பண்ணி வச்சுருந்தேன். 1 டேபிள் ஸ்பூன் உப்பு, ஏன்னா சீக்கிரம் தக்காளி வதங்கட்டும் அப்படிங்கிறதுக்காக உப்பு 1 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். அதை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வடகறி ஹோட்டல் சுவையிலே இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். 1 டீஸ்பூன் வெறும் மிளகாய் பொடி, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 ஸ்பூன் வீட்டில் அரைக்கிற குழம்பு மிளகாய் பொடியும் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் தேவைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் பசங்களுக்கு கொடுக்கறதுனால காரம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஏற்கனவே வேறு பச்சைக்கடலை பருப்பை 3 மணி நேரம் ஊற வச்சு அதில் 2 வரமிளகாய் போட்டு தான் ஆவியில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதனால் நான் காரம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். நீங்கள் வேணும்னா காரம் கூட்டிக்கோங்க. இப்போ தண்ணி 2 டம்ளர் விட்டு நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. அதுக்கப்புறம் பச்சைக்கடலை பருப்பை 3 மணி நேரத்துக்கு மேலே ஊற வச்சு அதை மிக்சியில் கொரகொரப்பாக அதிலே 2 வரமிளகாய் போட்டு அரைச்சி வச்சுருந்தேன். அதையும் போட்டு நல்லா கிண்டி விடுங்க. உப்பு செக் பண்ணிக்கோங்க. நல்லா கிண்டி விட்டு கொதி வந்தோடனே உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வடகறி. ஃபைனலாக மல்லி இலை தூவி இறக்கிக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இது நல்லா வேகட்டும், பச்சை வாசனை போகிற வரைக்கும் வேகட்டும். ஃபைனலாக பாருங்கள், வடகறி ரெடியாகி விட்டது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடலாம்.
ஆப்பமும் வடகறியும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.